Hi friends, இன்றைக்கி ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டுக்கோழி வச்சு ஈஸியாக எப்படி அரை மணி நேரத்தில் வறுவல் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கலாம். நாட்டுக்கோழி நல்லா கழுவி வச்சுக்கிட்டேன். மஞ்சள், மிளகு, சீரகம், பூண்டை தட்டி போட்டிருக்கேன். இதை வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் விடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஓரளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். இதிலே தண்ணி வரும். இப்போ வந்து இது விசில் போட்டு வச்சிடலாம். மூணு விசில் வரட்டும். நாட்டுக்கோழி இப்போ விசில் வந்துருச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடாகட்டும். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் நாட்டுக்கோழி செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லா வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சு பல்லு பூண்டு, கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன். மிளகு, சோம்பு, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. தேவையான அளவு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்கும் போது சோம்பு சீரகத்தை ஆட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ரோஸ்ட் ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதுக்குள்ளே இந்த கறியை விசில் அந்த கறியை வந்து எடுத்து வச்சுக்கலாம். மேலாக அந்த சூப்பை எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. மூணு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசால், தேவையான அளவு மஞ்சத்தூள். இந்த மசால் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுங்க, அப்போதான் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ இந்த மசால் பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்த கறியை எடுத்து இதில் போட்டுக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. அந்த மசாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலோட கறி நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மசாலோட கறி நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நாட்டுக்கோழி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கறி நல்லா வெந்துருச்சு.
கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், nattukozhi varuval ரெடி. சுட சுட சாதத்தோட நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கூடவே நாட்டுக்கோழி சூப்பும் குடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.